வணக்கம். ஒன்றல்ல இரண்டல்ல. தமிழ்நாடு நிலவளமும் நீர்வளமும் மட்டுமன்றி பொருள்வளமும் அருள்வளமும் நிறைந்தது. அதேபோல தமிழ்மொழி இலக்கிய வளமும் இலக்கண வளமும் நிறைந்தது. தமிழக மன்னர்களும் வள்ளல்களும் கொடைத்திறன் மிக்கவர்களாக விளங்கினர். Nool Veli. பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் உடுமலை நாராயணகவி. இவர் தமிழ் திரைப்பட பாடலாசிரியராகவும் நாடக எழுத்தாளராகவும் புகழ்பெற்றவர். இதில் பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் உடுமலை நாராயணகவி. தமது பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர். நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதைகள் எழுதியவர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.